நம்ம வந்து நல்ல பளிச்சுன்னு பார்க்க அட்ராக்டிவாக என்ன உணவு தான் எடுத்து நம்ம உடனே சாப்பிட்றோம், வாங்கி சாப்பிட்றோம். பளிச்சுன்னு இருக்குது, பார்க்க அவ்வளோ அழகு கலராக இருக்குது, அவ்வளோ ஸ்கிரிப்பாக நல்லா அற்புதமாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஆடு மாடு கோழி சரி புழு பூச்சியே எடுத்துங்களேன், தப்பான உணவு எடுத்துக்கிட்டே போகாது. உதாரணத்துக்கு நல்லா இலதெல்லாம் புழு பூண்டு எல்லாமே இருக்கும் ஒரு இடத்துல. ஆனால் ஆடு போகும்போது நல்லா அதுக்கு அதனா அந்த பச்சை பச்சைன்னு பளிச்சு அரளிச்செடி வச்சுங்களேன், அரளிச்செடி கிட்ட போகாது. அது மாதிரி நஞ்சு உள்ள உணவுகள்கிட்ட கிட்டே போகாது. அந்த ஆட்டுக்கு இருக்க அறிவு கூட அந்த மனுஷனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி புழு பூச்சிகள் கூட வச்சுங்களேன், உதாரணத்துக்கு நம்ம எங்க கடையில நிறையா அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு, சீக்கிரம் வண்டு வைக்க பக்கம் வந்தது. என்ன காரணம்னா அதுக்கு தெரியுது, அந்த புழு பூச்சிக்கு தெரியுது எது ஆரோக்கியமான உணவு, எது சத்தான உணவுங்கிறது அதுக்கு தெரியுது. அது மாதிரி உரம்பூச்சி அந்த உணவுகிட்ட போறதுக்கு ரொம்ப லேட்டாகி சமயத்தில் போகவே மாட்டேங்குது. ஏன்னா அது வந்து தவறான உணவு அந்த அந்த விலங்குகளுக்கு தெரியுது. மனிதர்களுக்கு தான் அந்த அறிவு படைத்தவன், நான் பெரிய அறிவாளி, நான் இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், இவ்வளவு நான் நாலேஜாக இருக்கேன், இவ்வளோ நான் இது டேர்ன் ஓவர் பண்ணுறேன், லைஃப் இது பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மனிதர்களுக்கு தான் நம்மளை பற்றியும் தெரியறதில்ல, நம்ம உடம்பு எப்படி இயங்குறதும் தெரியறதில்ல, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு என்ன மாதிரி ஆகுது, என்ன மாதிரி உடம்புல போய் வேலை செய்யுது, நம்ம உள்ளுறுப்புகள்லாம் எப்படி பாதிக்குது, இல்லை அதனால உள்ளுறுப்புகளுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒரு ஆற்றலை கொடுக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க. முக்கியமாக உங்களோட உடம்போட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்குங்க.